என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் சனி பெயர்ச்சியின் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் வரும் 20/12/2023 புதன்கிழமை அன்று மாலை மணி 5:21க்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதாவது இதுவரை 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் ரிஷப ராசிக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்கு கும்ப ராசியில் சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இதுவரையில் தந்தையுடன் மனஸ்தாபம், தகப்பனாருக்கு உடல்நிலை கோளாறு அல்லது ஆயுள் கண்டம், நண்பர்களிடம் மனக்கசப்பு, படிப்பில் ஆர்வம் குறைவு போன்ற பலன்களை சந்தித்து வந்த நீங்கள் 10ஆம் இடமான கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆன உடனே உங்களுடைய கவலைகள் அனைத்தும் நீங்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். கடன் வாங்கி லோன் போட்டு சொந்த வீடு மனை கட்டவோ வாங்கவோ முயற்சி செய்வீர்கள். அதிக பிரச்சனைக்கு இடையே தொழிலை நல்ல முறையில் நடத்தி வருவீர்கள். அதிகமான விரயங்கள் ஏற்பட்டாலும் மன தைரியத்தை விடமாட்டீர்கள். பண தட்டுப்பாடு இல்லாவிட்டாலும் செலவு குறைக்க முடியாது. செலவை கண்டு பயந்துதான் ஆவீர்கள். விரய செலவுகள் அதிகமாக வரும். ஆனால் பண தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. வீண் அலைச்சல் இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். அரசாங்க ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. பிரயாணங்களில் சிறிது லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையும். தொழிலில் நிறையா எதிர்ப்புகள் இருந்தாலும் சமாளிப்பீர்கள்.
கடினமாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். ஒரு சிலருக்கு அரசாங்க ஆதரவு உண்டாகும். உத்தியோகத்தில் இடம் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விரும்பிய பாடப்பிரிவில் இடம் இவர்களுக்கு கிடைக்கும். விருப்பமான கல்வியை தேர்ந்தெடுத்து இவர்கள் படிப்பார்கள். அதிக சிரத்தோடு படிக்க வேண்டும். அதிகமாக கல்வியில் முயற்சி செய்து கல்வியில் முதல் இடத்தை தக்க வைப்பார்கள். உள்ளூரில் மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இந்த காலம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் முழுமையாக கல்வியில் நாட்டத்தை செலுத்துவார்கள். புதிய முயற்சிகள் பலன் தரும். கடன்கள் தீரும். முக்கால்வாசி ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன்கள் இருந்தால் கண்டிப்பாக கடன்கள் தீரும். குடும்பத்திற்கு வேண்டிய கடமைகளை நல்ல முறையில் செய்து முடிப்பீர்கள். விவசாய தொழிலில் லாபம் கிடைக்கும். கால்நடை தொழிலில் லாபம் கிடைக்கும். ஏற்கனவே எண்ணெய் தொழில், இரும்பு தொழில், அழுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். இரும்பு தொழில், எண்ணெய் தொழில், லப்பர் தொழிலில் அதிக லாபங்கள் கிடைக்கும். இப்படியெல்லாம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் நிறைய யோகங்களை வாரி வழங்கப் போகிறார். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு இனி கண்டிப்பாக வரன் அமையும். புத்திர தோஷம் உள்ளவர்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள குதூகலம் கூடும். இப்படியெல்லாம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் சனி பகவான் யோகத்தை செய்ய போகிறார். எல்லா வல்ல இறைவன் அருளால் நீங்களும் உங்கள் குடும்பமும் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர் புகழ், உயர் கல்வி, உயர் தொழில், மெஞ்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.